ಇರಬೇಕು.
அதற்கு ஆதாரமாக பாருங்க, நம்ம
ಅದಕ್ಕೆ ಆಧಾರವಾಗಿ
ನಂಬಿಕಸ್ಥರಾಗಿ ಇರಬೇಕು.
ஓகே, அதற்கு ஆதாரமாக இன்றைக்கு
ಅದಕ್ಕೆ ಆಧಾರವಾಗಿ ಇವತ್ತು
அன்பை குறித்து நாம் பேச இருக்கிறோம்.
ಪ್ರೀತಿಯನ್ನು ಕುರಿತು ನಾನು ಮಾತನಾಡುತ್ತೇನೆ.
அன்புனா தெரியும் தானே?
ಪ್ರೀತಿ ಅಂದ್ರೆ ಗೊತ್ತು ತಾನೆ?
லவ்.
ಅಂದ್ರೆ ಪ್ರೀತಿ.
லவ் தெரியல, எல்லாத்துக்கும் தெரியும் தானே லவ்? சரி, எல்லாரும் லவ் பண்றீங்க தானே?
ಲವ್ ಅಂದ್ರೆ ಎಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತಿರುತ್ತೆ. ಎಲ್ಲರೂ ಪ್ರೀತಿಸ್ತೀರಲ್ಲ?
பிரசாந்த் விஜயா மேல அன்பு செலுத்தினாரு.
ಪ್ರಶಾಂತ್ ವಿಜಯ್ ಅವರ ಮೇಲೆ ಪ್ರೀತಿ ತೋರಿಸಿದ್ರು.
அதற்கு அடையாளமாக இங்க தீபா உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ಅದಕ್ಕೆ ಗುರುತಾಗಿ ಇಲ್ಲಿ ದೀಪಾ ಅವರು ಕೂತ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ.
சரியா? சரி, எதற்கு திருமணம்?
ಯಾತಕ್ಕೆ ಮದುವೆ?
ஏன் கல்யாணம் பண்ணணும்?
ಯಾಕೆ ಮದುವೆ ಮಾಡ್ಕೋಬೇಕು?
அது நியமம்.
ಅದು ಒಂದು ನಿಯಮ.
அது நியமம்.
ಅದೊಂದು ನಿಯಮ.
தேவன் ஆணும் பெண்ணுமாக படைத்தார்.
ದೇವರು ಹೆಣ್ಣು ಗಂಡನ್ನಾಗಿ ಸೃಷ್ಟಿ ಮಾಡಿದ್ರು.
படைத்து அவர்கள்ட்ட என்ன சொன்னார்னா, பலுகி பெருகுங்கள், பலுகி பெருக வேண்டுமா, பரிசுத்த ஒரு சந்ததியை உருவாக்க
ಸೃಷ್ಟಿ ಮಾಡಿ ಅವ್ರ ಹತ್ರ ಏನ್ ಹೇಳಿದ್ರಂದ್ರೆ, ನೀವು ಅಭಿವೃದ್ಧಿಯಾಗಿ ಬೆಳೆಯಿರಿ, ನೀವು ಬೆಳೆದು ಅಭಿವೃದ್ಧಿ ಆಗಿರಿ, ಪರಿಶುದ್ಧವಾದಂತಹ ಒಂದು ಸಂತಾನವನ್ನು ನಿರ್ಮಿಸಲು ನಿಮಗೆ ಮದುವೆಯನ್ನು ಮಾಡಿದ್ದೇವೆ.
உங்களுக்கு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. பாருங்க, வேதத்துல 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்துல இந்த அன்பை குறித்து நாம் பார்க்கிறோம்.
ನೋಡ್ರಿ, ವೇದವಾಕ್ಯದಲ್ಲಿ 1 ಕೊರಿಂಥರು 13ನೇ ಅಧ್ಯಾಯದಲ್ಲಿ ಪ್ರೀತಿಯನ್ನು ಕುರಿತು ನಾವಿಲ್ಲಿ ನೋಡುತ್ತೇವೆ.
அன்பு, அன்பு ஒரு காலம் ஒழியாதான்,
ಪ್ರೀತಿ ಪ್ರೀತಿ ಒಂದು ಕಾಲದಲ್ಲಿ ಬಿದ್ದು ಹೋಗುವುದಿಲ್ಲ.
ஒரு காலம் ஒழியாதான்.
ಅದು ಒಂದು ಕಾಲದಲ್ಲಿ ಬಿದ್ದು ಹೋಗುವುದಿಲ್ಲ.
பாருங்க, வசனம் முதலாவது வசனம் எப்படி சொல்லுது?
ಮೊದಲನೇ ವಾಕ್ಯ ಈ ರೀತಿಯಾಗಿ ಹೇಳುತ್ತೆ,
நான் மனுஷர் பாஷைகளை தூதர் பாஷைகளையும் பேசினாலும்
ನಾನು ಮನುಷ್ಯರ ಭಾಷೆಯಲ್ಲಿ ಮತ್ತು ದೂತರ ಭಾಷೆಯಲ್ಲಿ ಮಾತನಾಡಲು ಪ್ರೀತಿ ನನಗಿಲ್ದ ಹೋದರೆ, ಪ್ರೀತಿ ನನಗಿಲ್ದ ಹೋದರೆ
அன்பு எனக்கு இராவிட்டால், அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசை இடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன்.
ಸದ್ದ ಇಲ್ದಿರಂತ ಹೆಣ್ಣು ಕಂಚು ಗಣಿಗಣಿಸುವ ತಾಳದ ಹಾಗಿದ್ದೇನೆ.
அப்போ அன்பு இருக்கணுமா?
ಪ್ರೀತಿ ಇರಬೇಕು.
சரி, அன்பு எப்படி இருக்கணும்?
ಆ ಪ್ರೀತಿ ಹೇಗೆ ಇರಬೇಕು?
இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் நேசிக்கிறாங்க.
ಈಗ ಒಂದು ಹೆಣ್ಣು ಗಂಡು ಪ್ರೀತಿಸ್ತೀರಿ, ಆ ಪ್ರೀತಿಗೆ ಹೆಸರೇನು?
அந்த அன்புக்கு பேர் என்ன? அந்த அன்புக்கு பேர் என்ன?
ಆ ಪ್ರೀತಿಗೆ ಹೆಸರೇನು?
கணவன் மனைவி மேலே வைத்திருக்கிற அன்பு
ಗಂಡ ಹೆಂಡತಿ ಮೇಲೆ ಇಟ್ಟಿರೋಂಥ ಪ್ರೀತಿ
அது ஒரு என்ன சொல்லலாம்,
ಅದೊಂದು
ஈரோஸ் என்று சொல்லுகிறாங்க.
ಹೀರೋ, ಗ್ರೀಕ್ ಭಾಷೆಯಲ್ಲಿ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಹೀರೋಸ್ ಅಂತ ಹೇಳ್ತಾರೆ.
கிரீக் பாஷையில ஈரோஸ்ன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா, கணவன் மனைவி மேலே, மனைவி கணவன் மேல வைத்திருக்கிற அன்பு,
ಆ ರೀತಿ ಅಂದ್ರೆ ಏನ್ ಗೊತ್ತಾ? ಗಂಡ ಹೆಂಡತಿ ಮೇಲೆ, ಹೆಂಡತಿ ಗಂಡನ ಮೇಲೆ ಇಟ್ಟಿರುವಂತ ಪ್ರೀತಿ, ಆ ರೀತಿಯಾದಂಥ ಒಂದು ಪ್ರೀತಿ.
அப்படிப்பட்ட ஒரு அன்பு. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் மேல வைக்கிற அன்பு.
ಆನಂತರ ಸ್ನೇಹಿತರ ಮೇಲೆ ಇಟ್ಟಿರುವಂತ ಪ್ರೀತಿ.
மனோகருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தானே, அவங்க மேல அன்பு இருக்கா?
ಮನೋಹರಿ, ನಿಮಗೆ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಇದ್ದಾರಾ? ಸ್ನೇಹಿತರು, ನಿಮಗೆ ಸ್ನೇಹಿತರ ಅವ್ರ ಮೇಲೆ ಪ್ರೀತಿ ಇದೆಯಾ?
இல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெட்டி விட்டியா?
ಸ್ನೇಹಿತರ ಮೇಲೆ ಎಲ್ಲರನ್ನೂ ಬಿಟ್ಟು ಬಂದ್ಬಿಟ್ಟು ಇವಾಗ ಮದುವೆ ಆಗಿದೆ, ಇವಾಗ ಸ್ನೇಹಿತರಿಲ್ಲ.
இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, இனி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு ஃப்ரெண்டு யாரு?
ನಿಮಗೆ ಸ್ನೇಹಿತರು ಯಾರು?
கரெக்டாக சொல்றாப்புல.
ಕರೆಕ್ಟಾಗಿ ಹೇಳ್ತಾರೆ ನೋಡಿ.
தீபாக்கு யார் ஃப்ரெண்டு?
ದೀಪಾ ಅವರೇ, ನಿಮ್ಗೆ ಯಾರು ಫ್ರೆಂಡ್ಸು? ಸ್ನೇಹಿತರು ಇವರೇ.
அவ்வளோதான். இனி ஃப்ரெண்டு ரெண்டெல்லாம் தூரம் நிற்கணும்.
ಇವಾಗ ಸ್ನೇಹಿತರೆಲ್ಲ ದೂರ ಇರಬೇಕು.
ஃப்ரெண்டு மாத்திரம் இல்லை, உங்களுடைய சர்க்கிள்குள்ள, உங்களுடைய அன்புக்குள்ள வேற யாரும் வர முடியாது.
ಸ್ನೇಹಿತರು ಮಾತ್ರ ಅಲ್ಲ, ನಿಮ್ಮ ಸರ್ಕಲಲ್ಲಿ, ನಿಮ್ಮ ಪ್ರೀತಿಯಲ್ಲಿ ಬೇರೆ ಯಾರು ಬರಬಾರದು.
ஆனா ஒருத்தர் மாத்திரம் கடந்து வரலாம்.
ಆದ್ರೆ ಒಬ್ಬರು ಮಾತ್ರ ಬರಬಹುದು.
யார் அது?
ಯಾರು?
ஜீசஸ்.
ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು.
அவர் தான் சாட்சி உங்களுடைய திருமணத்திற்கு.
ಅವರೇ ಸಾಕ್ಷಿ. ಈ ಮದುವೆಗೆ ಅವರೇ ಸಾಕ್ಷಿ.
ஐயா சொன்னாரு, நாங்களாம் சாட்சின்னு.
ನಾವೆಲ್ಲರೂ ಸಾಕ್ಷಿ ಅಂತ ಹೇಳಿದ್ರು.
உங்களுடைய திருமணத்திற்கு அவர் தான் சாட்சி.
ನಿಮ್ಮ ಮದುವೆಗೆ ಅವರೇ ಸಾಕ್ಷಿ.
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒருவரும் வரக்கூடாது.
ನಿಮ್ಮಿಬ್ಬರ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಬೇರೆ ಯಾರೂ ಬರಬಾರದು.
அது வந்தா பிரச்சனை தான், வரவே கூடாது.
ಅದು ಒಂದು ಬಂದರೆ ಪ್ರಶ್ನೆ ಆಗತ್ತೆ, ಬರಲೇಬಾರದು.
சரிதானே?
ಸರಿ ತಾನೆ?
எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், என் சரீரத்தை சுட்டரிக்க கொடுப்பதற்கு கொடுத்தாலும், அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை.
ನನಗೆ ಬಂದಿರಂಥ ಎಲ್ಲದರಲ್ಲಿಯೂ ಅನ್ನದಾನ, ನನ್ನ ಶರೀರವನ್ನು ಸುಡಲು ಕೊಡೋದಕ್ಕಾಗಿ ಪ್ರೀತಿ ನನಗಿಲ್ಲದ ಹೋದರೆ ನನಗೇನು ಪ್ರಯೋಜನ ಇಲ್ಲ.
என்ன வேணா செய்யலாம், இது கொடுக்கலாம், அதை கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம்.
ಏನಾದರೂ ಮಾಡ್ಬೋದು,
அன்பு இல்லாம
ಅದು ಎಲ್ಲ ಕೊಡ್ಬೋದು. ಆದರೆ ಪ್ರೀತಿ ಇಲ್ಲದ ಹೋದರೆ ನಾನು ಒಂದು ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳುತ್ತಾರೆ ವೇದವಾಕ್ಯ.
நான் ஒன்றுமில்லை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்போ கணவன் மனைவி மேல அன்பு வைத்திருக்கிறான், மனோகர் தீபா மேல அன்பு வைத்திருக்கிறாங்க.
ಆಗ ಗಂಡ ಹೆಂಡತಿ ಮೇಲೆ ಪ್ರೀತಿ ಇಟ್ಟಿರ್ತಾರೆ, ಮನೋಹರು ದೀಪ ಮೇಲೆ ಪ್ರೀತಿ ಇಟ್ಟಿದ್ದಾರೆ.
அன்பு வைத்திருந்தா அப்ப எப்படி இருக்கணுமா அன்பு?
ಆ ಪ್ರೀತಿ ಇಟ್ಟಿರೋದ್ರಿಂದ ಹೇಗಿರಬೇಕು ಆ ಪ್ರೀತಿ?
அன்பு நீடிய சாந்தம் உள்ளது.
ಅದು ಶಾಂತವಾಗಿರಬೇಕು.
அன்பு நீடிய சாந்தமும்
ಅದನ್ನು ಶಾಂತವಾಗಿರಬೇಕು, ದಯವುಳ್ಳದ್ದು.
தயவும் உள்ளது. தீபா என்ன பண்ணணும்?
ದೀಪ ಏನು ಮಾಡಬೇಕು?
அன்பு காண்பிக்கணும், அன்பு காண்பிக்கணும்.
ಆ ಪ್ರೀತಿಯನ್ನು ತೋರಿಸಬೇಕು. ಆ ಪ್ರೀತಿ ತೋರಿಸಬೇಕು.
மனோகர் என்ன பண்ணணும்?
ಮನೋಹರ್ ಏನ್ ಮಾಡಬೇಕು?
அன்பு காமிக்கணும்.
ಆ ಪ್ರೀತಿ ತೋರಿಸಬೇಕು.
நீடிய சாந்தம் வேணும்.
ದೀರ್ಘಶಾಂತಿಯನ್ನು ಕೊಡಬೇಕು.
நீடிய சாந்தம் இல்லாம நீ கோவப்பட்டேன்னா கோவம் வருதுமா?
ದೀರ್ಘಶಾಂತಿ ಇಲ್ಲದ ಹೋದ್ರೆ ನಿಮಗೆ ಕೋಪಗೊಂಡ್ರೆ
மனோகர் கோவம் வருமா?
ನಿಮಗೆ ಕೋಪ ಬರುತ್ತಾ?
வராதா? தீபாக்கு வருமா கோவம்?
ದೀಪ, ನಿಮಗೆ ಕೋಪ ಬರುತ್ತಮ್ಮ?
வருமா? ஆமாங்கிற. யார் மேல?
ಹೌದಂತೆ.
மனோகர் மேலையா?
ಮನೋಹರ ಮೇಲೆ ಕೋಪ.
சரி, அப்ப நீடிய சாந்தம் வேணும்.
ದೀರ್ಘಶಾಂತಿ ಬೇಕು.
நீடிய சாந்தம்.
ದೀರ್ಘಶಾಂತಿ.
ஏன் ஒரு பெண்ணை ஆணுக்கு கொடுக்கிறாங்க?
ಏಕೆ ಒಂದು ಹೆಣ್ಣು ಮಗಳನ್ನು ಗಂಡನಿಗೆ ಕೊಡುತ್ತಾರೆ?
பாருங்க, ஒரு பழமொழி இருக்கிறது ஆங்கிலத்துல, behind every successful man there is a woman.
ಒಂದು ಕಥೆ ಇದೆ.
ஒவ்வொரு வெற்றி உள்ள ஆண் மகனுக்கு பின்பதாக ஒரு பெண் இருக்கிறாள் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ಒಬ್ಬೊಬ್ಬ ಗಂಡು ಮಗನಿಗೆ ಒಂದು ಹೆಣ್ಣು ಮಗ ಇದ್ದೇ ಇದೆ ಅಂತ ಹೇಳುವಾಗಿ ಶಾಸ್ತ್ರ ಹೇಳುತ್ತೆ.
இப்போ மனோனுடைய சக்சஸ் யாரை பொறுத்தது?
ಮನೋಹರ ಒಂದು ಕ್ರಿಯೆಗಳನ್ನು ಯಾರಿಗೆ ಸಂಬಂಧಪಟ್ಟಿದ್ದು?
தீபாவை பொறுத்தது.
ದೀಪಾದ ಮೇಲೆ ಇತ್ತು.
இப்போ பாரம் யாருக்கு தெரியுமா?
ಭಾರ ಯಾರಿಗೆ ಗೊತ್ತಾ?
பாரம் யாருக்கு?
ಭಾರ ಯಾರಿಗೆ?
தீபாவுக்கு தான்.
ದೀಪಾಗೆನೆ ಭಾರ.
தீபா கழுத்துல தான் என்ன இருக்கு?
ದೀಪ ಕತ್ತಲ್ಲಿ ಏನಿದೆ?
மாங்கல்யம். இது அவரு கையில மட்டும் அடிப்பாட்டி ஜென்ஸா வர்றாரு.
ಮಾಂಗಲ್ಯ ಇದೆ. ಅವರು ಗಂಡಸಾಗಿ ಬರುತ್ತಾರೆ.
நீ ரொம்ப முக்கியம் குடும்பத்துல.
ಕುಟುಂಬದಲ್ಲಿ ನೀನು ಬಹಳ ಪ್ರಾಮುಖ್ಯವಾಗಿ, ಒಂದು ಕುಟುಂಬದಲ್ಲಿ
ஒரு குடும்பத்துல பெண் தான் ரொம்ப முக்கியம்,
ಹೆಣ್ಣು ಬಹಳ ಮುಖ್ಯ, ಬಹಳ ಮುಖ್ಯ ಹೆಣ್ಣು.
ரொம்ப முக்கியம். பாரு, சூரியன் அஸ்தமிக்கு முன்பதாக உன் எரிச்சல்கள் தணிவதாக என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது.
ಸೂರ್ಯನ ಮುಗಿಸೋದ್ರ ಒಳಗಡೆ ಮನೆಯನ್ನು ಸೇರಿಕೊ ಅಂತ ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿದೆ.
ஆபீஸ் போயிட்டு வராரு, வீட்டில் இருக்கிற நீ
ಅವರು ಹೊರಗಡೆ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಬರ್ತಾರೆ. ಮನೆಯಲ್ಲಿರುವ ನೀನು
வந்தோடனே தண்ணி கிண்ணி கொடுத்து ஆசுவாசப்படுத்தி உட்கார வச்சு அவரை சுசுரூசை பண்ணி அவரை பார்த்துக்கணும் இல்லையா?
ಒಂದು ಲೋಟ ನೀರನ್ನು ಕೊಟ್ಟು ಅವರಿಗೆ ಸಮಾಧಾನ ಮಾಡಿ ಅವ್ರನ್ನ ಉಪಚರಿಸಬೇಕು.
அவர் வரும்போது மூஞ்சில கரியை பூசிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தேன்னா
ಅವರು ಬರುವಾಗ ಮಖೆಯಲ್ಲೆಲ್ಲ ಕಪ್ಪಾಗಿ ಬಳ್ಕೊಂಡು ಕೂತ್ಕೊಂಡಿದ್ರೆ ದೀರ್ಘ ಶಾಂತಿ ಬೇಕು.
சாந்தம் வேணும். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை.
ಆ ಪ್ರೀತಿಯಾದಂಥ ಪ್ರೀತಿಗೆ ಒಂದು ದೀರ್ಘ ಶಾಂತಿ ಇರಬೇಕು, ಅದಕ್ಕೆ ಕೋಪ ಇರೋದಿಲ್ಲ.
அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது.
ಆ ಕೋಪ ಅನ್ನೋದು ಅದರಲ್ಲಿ ಇರಬಾರದು.
தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும்.
ತನ್ನನ್ನು ಹೊಗಳಿಕೊಳ್ಳುವುದಿಲ್ಲ, ಅದು ದ್ವೇಷ ಇರುವುದಿಲ್ಲ, ಅದು ಕೆಟ್ಟ ಕೆಲಸಗಳು ಮಾಡೋದಿಲ್ಲ, ಅದು ಆತ್ಮಹತ್ಯೆ ಮಾಡ್ಕೊಳ್ಳೋದಿಲ್ಲ, ಅದು ಕೆಟ್ಟದ್ದು ಮಾಡೋದಿಲ್ಲ. ಅನ್ಯಾಯದಲ್ಲಿ ಸಂತೋಷ ಪಡದೆ ಅನ್ಯಾಯದಲ್ಲಿ
சகலத்தையும் தாங்கும்.
ಎಲ್ಲವನ್ನು ಸಹಿಸಿಕೊಳ್ಳು.
ಎಲ್ಲದರಲ್ಲೂ ಸಮಾಧಾನದಿಂದ ಸಕಲವನ್ನು ಸಹಿಸಿಕೊಳ್ಳುತ್ತದೆ.
சகலத்தையும் தாங்கணும். நீ உனக்கு தான் புத்தி, அவருக்கு புத்தி இல்லை.
ನಿಮಗೆ ಬುದ್ಧಿ, ಅವ್ರಿಗೆ ಬುದ್ಧಿ ಇಲ್ಲ.
ஏன் தெரியுமா?
ಯಾಕೆ ಗೊತ್ತಾ?
அவருக்கு புத்தி காது வழியா தொங்குது.
ಅವರ ಬುದ್ಧಿ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಕಿವಿಯಲ್ಲೇ ಬರುತ್ತಿದೆ.
அவருக்கு புத்தி இருக்கு, உனக்கு புத்தி வேணும்.
ಅವ್ರಿಗೆ ಬುದ್ಧಿ ಇದೆ, ಅದೇ ನಿಮಗೆ ಬುದ್ಧಿ ಬೇಕು.
உங்ககிட்ட தான் சகலமும் இருக்கிறது.
ನಿಮ್ಮ ಹತ್ರನೇ ಸಕಲವೂ ಇದೆ.
அதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன், 2-3 நிமிஷம் கதை, நீ புரிந்து கொள், சரியா?
ಅದಕ್ಕೊಂದು ಚಿಕ್ಕದಾಗಿ ಒಂದು ಕತೆ ಹೇಳ್ತೀನಿ, 3 ನಿಮಿಷ ಕತೆ, ನೀವು ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ.
ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாங்க, கேட்குறீங்களா?
ಗಂಡ ಹೆಂಡತಿ ಇದ್ದರು, ಕೇಳ್ತಾ ಇದ್ದೀರಾ?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தாங்க.
ಗಂಡ ಹೆಂಡತಿ ಇದ್ದರು.
ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருந்தாரு.
ಗಂಡ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಒಂದು ವರ್ಕ್ಶಾಪಲ್ಲಿ ಕೆಲಸ ಮಾಡೋರು.
ஒர்க் ஷாப் வந்து இரும்பு வச்சு செய்கிற ஒரு ஒர்க் ஷாப்பு.
ಯಾವಾಗ ಒಂದು ಕಂಬಿಗಳಿಂದ ಅವರು ಮಾಡ್ತಾ ಇದ್ರು.
என்னாச்சு, ரொம்ப நொடிஞ்சு போச்சு பிஸ்னஸ்ஸு.
ಅದು ಬಹಳ ಕಡಿಮೆ ಆಗೋಗ್ಬಿಡ್ತಾ ವ್ಯಾಪಾರ.
சாப்பாட்டுக்கே கஷ்டம், ஒருவேளை சாப்பாடு கூட இல்லை.
ಆ ಆಹಾರಕ್ಕೇನೆ ಕಷ್ಟ ಆಗಿತ್ತು. ಒಂದು ಸಮಯದಲ್ಲಿ ಆಹಾರನೇ ಇರಲ್ಲ.
அதனால மனைவி சொன்னாங்க, ஏங்க இப்படி இருக்கிறீங்க, இங்க வாங்க, எங்க மடியில படுத்துக்கோங்க,
ಅದರಿಂದ ಹೆಂಡತಿ ಹೇಳಿದ್ರು, ಏನಪ್ಪ ಈ ಥರ ಇದ್ದೀಯಾ, ಇಲ್ಲಿ ಬನ್ರಿ, ನೀವು ತೊಡೆ ಮೇಲೆ ಮಲಿಕೊಳ್ಳ್ರಿ,
என் மடியில படுத்துக்கோங்க, ஏங்க இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு தலையெல்லாம் தடவி விட்டாங்க.
ನನ್ನ ನೀವು ಮಲಿಕೊಳ್ಳ್ರಿ, ಹೇಗೆ ಇದ್ದೀರಾ? ಆಗ ಮಲಗಿಸಿ ತಲೆಯೆಲ್ಲ ಸವರಿದ್ರು.
ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஒன்று பண்ணுங்க, நீங்கள் இரும்பு பட்டறையில் வச்சிருந்த கோடாரி இருக்கு,
ಯಾಕೆ ಇಷ್ಟು ಕಷ್ಟಪಡ್ತೀರಾ, ಒಂದು ಮಾಡ್ರಿ, ನಿಮ್ಮ ಕಂಬಿಗಳಲ್ಲಿ ಇಟ್ಟಿದಂಥ ಒಂದು ಗಡಾರಿ ಇದೆ, ಅದನ್ನು ತೆಗೆದುಕೊಂಡೋಗಿ
கோடாரி அதை எடுத்துட்டு போய் பக்கத்தில் காட்டில் விறகு வெட்டிட்டு வாங்க, அதை வித்தீங்கன்னா நமக்கு சாப்பாடு உண்டாகும் இல்லையா, அந்த வருமானத்தில் குடும்பம் நடத்தலாம், போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ಆ ಕಾಡಲ್ಲಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಸೌದೆಯನ್ನು ಹೊಡ್ಕೊಂಬನ್ರಿ, ಅದು ಮಾರಿದ್ರೆ ಆಹಾರ ಸಿಕ್ಕತ್ತಲ್ಲ, ಆ ಕುಟುಂಬದ ಆ ವರಮಾನದಲ್ಲಿ ಕುಟುಂಬ ನಡೆಸ್ತೀವಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿದ್ರು.
போயிட்டு வந்தான்.
ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಬಡಿದ್ರು.
போயிட்டு வந்தா இவனுக்கு ரொம்ப பாடி ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுமா அப்படின்னு சொன்னப்போ அந்த மனைவி என்ன சொன்னா, எங்கிட்ட இருக்கிற நகையெல்லாம் வித்துருங்க, அதை முதலாக்கி ஒரு விறகு கடை வச்சிடலாம், என்ன விறகு கடை வச்சிடலாம்னு சொல்லி தலையை தடவி விட்டாங்க.
ಇವರು ಹೋಟ್ ಬಂದಮೇಲೆ ಶರೀರ ಬಹಳ ಬಹಳ ಕಷ್ಟವಾಗಿತ್ತು. ಆ ರೀತಿ ಹೇಳಿದಾಗ ಆವಾಗ ಹೆಂಡತಿ ಏನು ಹೇಳಿದ್ರು ಗೊತ್ತಾ? ನನಗಿರೋ ಒಡವೆ ಎಲ್ಲ ಮಾರ್ಬಿಡು, ಅದನ್ನು ಮಾರ್ಬಿಟ್ಟು ಅದು ಒಂದು ಅಂಗಡಿ ಇಟ್ಕೊಳ್ಳೋಣ, ಅದನ್ನು ಒಂದು ಕಡೆ ಅಂಗಡಿ ಇಟ್ಕೊಳ್ಳೋಣ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ತಲೆ ಸವರಿದ್ರು.
விறகு கடை வச்சிடலான்னு விறகு கடை வச்சாங்க.
ಅದು ಒಂದು ಸೌದೆ ಅಂಗಡಿ ಇಟ್ಕೊಂಡು, ಅದು ಸೌದೆ ಅಂಗಡಿ ಇಟ್ಕೊಂಡ್ರು.
விறகு கடை வச்சாங்க. சோதனை வந்தது.
ಬಹಳ ಕಷ್ಟ ಬಂತು.
என்ன சோதனை?
ಏನ ಸೋದನೆ,
திடீர்னு அந்த விறகு கடை தீ பிடிச்சிருச்சு,
ತಕ್ಷಣವೇ ಆ ಸೌದೆ ಅಂಗಡಿ ಬೆಂಕಿ ಹೊತ್ಕೊಂಡ್ಬಿಡ್ತು.
எல்லாம் கரியாச்சு, இருந்த முதல் எல்லாம் போச்சு, கரியாய் விட்டது.
ಇರೋದೆಲ್ಲ ಸೌದೆ ಸುಟ್ಟೋಗ್ಬಿಡ್ತು.
அப்ப இவனை பார்த்தா ரொம்ப சங்கடத்துல இருந்தான், ரொம்ப துக்கத்துல இருந்தான்.
ಇವರು ಬಹಳ ಸಂಕಟದಿಂದ ಬಂದರು, ಬಹಳ ದುಃಖದಿಂದಿದ್ದಾರೆ.
அந்த மனைவி கூப்பிட்டா, மனோகர் மனோகர் இங்க வாங்க, என் மடியில படுத்துக்கோங்க.
ಆವಾಗ ಹೆಂಡತಿಯನ್ನು ಕರೆದ್ರು, ಮನೋಹರ್, ಮನೋಹರ್ ಇಲ್ಲಿ ಬಾಪ, ನೀನು ಮಲಿಕೊಳ್ಳಪ್ಪ.
தீபா மடியில மனோகர் படுத்துட்டான்.
ಮಡಿಯಲ್ಲಿ ಮಲಿಕೊಂಡಿದ್ರು.
படுத்து அப்படியே மேலே பார்க்குறான், நட்சத்திரமா பார்க்குறான் மேலே.
ಹಂಗೆ ನೋಡ್ತಿದ್ದಾನೆ ಮೇಲೆ ನಕ್ಷತ್ರಗಳನ್ನು ನೋಡ್ತಾವನೆ.
என்னடா பண்றது, என்ன பண்றது?
ಏನಪ್ಪಾ ಮಾಡೋದು, ಏನ್ ಮಾಡೋದು?
கவலைப்படாதீங்க, விறகு தானே எரிஞ்சு போச்சு,
ದುಃಖ ಪಡಬೇಡ, ಅದು ಸೌದೆ ತಾನೇ ಅವ್ರು ಸುಟ್ಟೋಗಿದ್ದು, ಅದು ಮಾಂಸದ ಅಂಗಡಿ ಇಟ್ಕೊಂಡ್ಬಿಡೋಣ,
கறிக்கடை வச்சிடலாம். மாம்சம் இல்லை, அது கறி கோல்.
ಅದು ಸೌದೆಗಳ ಅಂಗಡಿ ಇಟ್ಕೊಳ್ಳೋಣ,
அந்த விறகு போனா எரிஞ்சு கறி ஆயிடுச்சு.
ಅದು ಇದು ಈಜಲು ಒಂದು ಅಂಗಡಿಯನ್ನು ಇಟ್ಕೊಳ್ಳೋಣ,
இப்போ அதை வச்சு விற்கலாம் சார், பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொன்னாங்க.
ಅದನ್ನ ಇಟ್ಕೊಂಡು ವ್ಯಾಪಾರ ಮಾಡೋಣ ಅಂತ ಹೇಳಿದ್ರು.
அவன் சோர்ந்து போயிருந்தாலும் அவள் விடவில்லை.
ಅವತ್ತು ಸೋತು ಹೋಗಿದ್ರು ಆತನನ್ನು ಬಿಡಲಿಲ್ಲ.
உன் மேலதான் யோக்கு இருக்குது.
ನಿಮ್ಮ ಮೇಲೆ ಯೋಗ್ಯವಾಗಿದೆ,
யோக்குனா என்ன? பாரம் இருக்கு.
ಆ ಭಾರ ಬಂದ್ಬಿಟ್ಟು ನಿಮ್ಮ ಮೇಲೆ ಇದೆ, ಆ ಭಾರ ನೀನೇ ಹೊತ್ಕೋಬೇಕು.
அந்த பாரத்தை நீ தான் சுமக்கணும். என்ன அங்கிள் எனக்கே சொல்றீங்க, அவருக்கு ஒண்ணுமே இல்லையா?
ನನಗೆ ಯಾಕ್ರೆ ಹೇಳ್ತೀರಾ? ಅವ್ರಿಗೇನು ಇಲ್ವಾ?
அவருக்கு இருக்குது, அவருக்கும் இருக்குது.
ಅವ್ರಿಗಿದೆ, ಅವ್ರಿಗೂ ಇದೆ.
அவருக்கு ஒரே ஒரு கட்டளை தான், உன் மேல அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி.
ಅವ್ರಿಗೆ ಒಂದೇ ಒಂದು ಆಜ್ಞೆ, ನಿಮ್ಮ ಮೇಲೆ ಪ್ರೀತಿ ತೋರಿಸಬೇಕು.
உனக்கு என்ன கட்டளை தெரியுமா?
ನಿಮಗೆ ಆಜ್ಞೆ ಏನು ಗೊತ್ತಾ?
அவருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டுமா?
ಅವ್ರಿಗೆ ವಿಧೇಯರಾಗಿರಬೇಕು.
கீழ்ப்படிந்திருப்பியா?
ಅವ್ರಿಗೆ ವಿಧೇಯರಾಗಿರ್ತೀರಾ?
கீழ்ப்படிந்திருந்தேனா நீ அன்பு செலுத்தினா அவ கீழ்ப்படிவா.
ವಿಧೇಯರಾಗಿರುವುದಾದರೆ, ನೀನು ಪ್ರೀತಿ ತೋರಿಸುವುದಾದರೆ ಅವರು ವಿಧೇಯರಾಗುತ್ತಾರೆ.
நீ கீழ்ப்படிந்திருந்தேனா
ನೀನು ವಿಧೇಯರಾಗಲಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಅವರು ಪ್ರೀತಿ ತೋರಿಸಲ್ಲ.
அவர் அன்பு செலுத்துவார். மியூச்சுவல், மியூச்சுவல், சரியா?
ಇಬ್ಬರಿಗೂ ಸೇರಿರೋದು, ಇಬ್ಬರಿಗೂ ಸೇರಿರೋದು.
அதனால ஒரு நாளும் அவரை சோதனை பண்ணாத.
ಅದರಿಂದ ಒಂದು ದಿವಸಲೂ ಅವರನ್ನು ಶೋಧಿಸಬೇಡ, ಒಂದು ದಿವಸ ಅವರನ್ನು ಶೋಧಿಸಬೇಡ, ಅವ್ರ ಮೇಲೆ ಸಂದೇಹ ಪಡಬೇಡ.
ஒரு நாளும் நீ அவரை சோதனை பண்ணாத, டவுட் படாத. உன் இள மனைவிக்கு சாட்சி கர்த்தர் தான்.
ನಿನ್ನ ಇಬ್ಬರು ಸಾಕ್ಷಿಯಾಗಿರುವುದಕ್ಕೆ ದೇವರೊಬ್ಬರೇ.
சந்தேகம் உள்ள வந்ததுன்னா
ಜಗಳ ಮನೆಗೆ ಬಂದ್ರೆ, ಸಂದೇಹವು ಮನೆಗೆ ಬಂದರೆ
சந்தேகம், சந்தோஷம் வெளியே போயிடும்.
ಸಂತೋಷ ಹೊರಗಡೆ ಹೋಗುತ್ತೆ.
புரிஞ்சுதா?
ಅರ್ಥ ಆಗತ್ತಾ?
சந்தேகமா இருக்கக்கூடாது.
ಸಂದೇಹ ಇರಬಾರ್ದು.
ஒரு மனைவி என்ன பண்ணா, ஒரு லெட்டர் எழுதி வச்சா, உங்க கூட வாழ்ந்து எனக்கு சலிச்சு போச்சு,
ಹೆಂಡತಿ ಏನೇನು ಮಾಡ್ಬಿಟ್ರು, ಒಂದು ಲೆಟರ್ ಬರೆದ್ರು, ನಿನ್ನಲ್ಲಿ ಜೀವಿಸಲು ನನಗೆ ಸಾಕಾಗೋಗ್ಬಿಡ್ತು,
நான் லெட்டர் எழுதி வச்சு நான் எங்கேயாவது போறேன், நீ என்னை தேடாத அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சுட்டா.
ನಾನು ಲೆಟರ್ನ ಬರೆದುಬಿಟ್ಟು ನಾನು ಎಲ್ಲಾದರೂ ಹೋಗ್ತೀನಿ, ನೀನು ನನ್ನನ್ನು ಹುಡುಕಬೇಡ. ಆ ರೀತಿಯಾಗಿ ಲೆಟರ್ ಬರೆದ್ರು.
எழுதி வச்சுட்டு கட்டல் கடையில் போய் ஒளிஞ்சு உட்காந்தா.
ಬರೆದುಬಿಟ್ಟು ಅವ್ರು ಹೋಗ್ಬಿಟ್ಟು ಕುತ್ಕೊಂಡ್ಬಿಟ್ರು ಹೊರಗಡೆ.
கட்டல் கடையில் போய் ஒளிஞ்சு உட்காந்துட்டா.
ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಕುತ್ಕೊಂಡ್ಬಿಟ್ರು ಬಚ್ಚಿಕೊಂಡು.
கணவன் வந்தார் வீட்டில் வந்து அந்த லெட்டரை பார்த்தாரு, டேபிள் மேலே இருந்தது, அதை எடுத்து பார்த்தாரு.
ಯಜಮಾನರು ಬಂದರು ಮನೆಗೆ, ಆ ಲೆಟರ್ ನೋಡಿದ್ರು, ಅದೇ ತೆಗೆದು ನೋಡಿದ್ರು, ಅದ್ರ ಮೇಲೆ ಏನೋ ಬರೆದ್ರು.
எடுத்து பார்த்து பேனா எடுத்து என்னமோ எழுதினாரு. மடித்து வச்சுட்டு ஃபோன் எடுத்து அவர் பேசினாரு.
ಅದನ್ನು ಮಡಚಿ ಇಟ್ಬಿಟ್ಟು ಫೋನ್ ತಗೊಂಡು ಅವ್ರು ಮಾತಾಡಿದ್ರು.
என்ன யார்கிட்ட பேசினாரு?
ಯಾರ ಹತ್ರ ಮಾತಾಡಿದ್ರು?
அம்மா கவலைப்படாத, அந்த முட்டாள் எங்கேயோ போயிட்டா, எங்கோ போயிட்டா, கவலைப்படாத, நீ நம்ம ரெண்டு பேரும் தான் ஃப்ரீ தான்
ಅಮ್ಮ ದುಃಖ ಪಡಬೇಡ, ಆ ಮುಟ್ಟ ಎಲ್ಲೋ ಹೋದ್ರು, ಎಲ್ಲೋ ದುಃಖ ಪಡಬೇಡ, ನಾವಿಬ್ಬರು ಒಂದು ಫ್ರೀ ಆಗಿರೋಣ ಆ ರೀತಿಯಾಗಿ ಹೇಳಿ ಎಲ್ಲದನ್ನು ಇಟ್ಟು ಒಂದು ಅರ್ಧ ಗಂಟೆಯಲ್ಲಿ ಅವ್ರು ಬಿಟ್ಟು ಹೋದ್ರು.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு அவர் ஒரு அரை மணி நேரத்தில் கிளம்பி போயிட்டாரு. கிளம்பி போயிட்டாரு. இவன் எந்திரிச்சு வந்தா கட்டில் கடையிலிருந்து கண்ணீர் விட்டா.
ಬಿಟ್ಟು ಹೋದ್ರು. ಈ ಅಮ್ಮ ಎದ್ದು ಬಂತು, ಕಣ್ಣೀರು ಬಿಡಿಸಿ,
கண்ணீர் விட்டு என்ன இப்படி ஆயிடுச்சே, என்னமோ எழுதினாரு, என்ன எழுதினாரு போய் பார்த்தா, என் முட்டாளே, நீ கட்டில் கடையில் இருக்கிற உன்னோட காலை நான் பார்த்துட்டேன், உன்னோட கால் தெரிஞ்சிருச்சு எனக்கு, உனக்காக ரொட்டியும் பாலும் வாங்குறதுக்கு போயிட்டு இருக்கேன்னு எழுதி வச்சுட்டு போயிட்டான்.
ಏನು ಈ ಥರ ಐತೆ, ಏನು ಬರ್ದಿದ್ದಾರೆ ಅಂತ ಹೋಗಿ ನೋಡಿದ್ರೆ, ಆ ಮುಟ್ಟಾಳೆ ನೀನು ಅಲ್ಲಿದ್ದೀಯಾ, ನಿನ್ನ ಕಾಲು ನಾನು ನೋಡಿದೆ, ನಿನ್ನ ಕಾಲು ನೋಡಿದೆ ನಾನು, ನಿನಗಾಗಿ ರೊಟ್ಟಿ ಮತ್ತು ಹಾಲನ್ನು ತರಲು ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀನಿ ಅಂತ ಹೇಳಿದ್ರು.
உங்கள்கிட்ட தான் இருக்கு.
ಆ ರೀತಿಯಾಗಿರ್ತದೆ.
அவர் சந்தேகப்படாத. நீ அவளை சந்தேகப்படாத.
ಸಂದೇಹ ಪಡಬಾರದು. ನೀನು ಅವರನ್ನು ಸಂದೇಹ ಪಡಬಾರದು.
சேர்ந்து வாழுங்கள். நீங்கள் இருவர் அல்ல சொன்னார் இல்ல, இனி ஒருவர், ஒருவர்.
ಸೇರಿ ಜೀವಿಸಿರಿ. ನೀವಿಬ್ಬರಲ್ಲ, ಒಬ್ಬರೇ ಒಬ್ಬರೇ.
இதுதானே அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும்.
ಸರಿನಾ? ಪ್ರೀತಿ ಸಕಲವನ್ನು ನಂಬುತ್ತೆ.
நம்பு. ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் நம்புங்க, அன்பு செலுத்துங்க.
ಇಬ್ಬರು ಸೇರಿ ನಂಬ್ರಿ, ಪ್ರೀತಿ ತೋರಿಸ್ರಿ.
பாருங்க, வசனம் என்ன சொல்லுது?
ನೋಡ್ರಿ, ವಾಕ್ಯ ಏನು ಹೇಳುತ್ತೆ?
13வது வசனம், கடைசி வசனம்
13ನೇ ಅಧ್ಯಾಯದಲ್ಲಿ ಕಡೆಸಿ ವಚನ
படிங்க கன்னடத்துல.
34.
அன்பு, நம்பிக்கை, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இந்த மூன்றில் எது பெரியது?
ವಿಶ್ವಾಸವು, ನಂಬಿಕೆಯು, ಪ್ರೀತಿಯು.
பிரீத்தி. அன்பே பெரியது இல்லையா? அன்பு வேணும்.
ಆ ಪ್ರೀತಿ ಬೇಕು, ಆ ಪ್ರೀತಿ ಬೇಕು.
அன்பு காமிங்க. கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ಒಬ್ಬೊಬ್ಬರನ್ನು ಆಶೀರ್ವಾದ ಮಾಡ್ತಾರೆ.
ஓகே, இப்போ இந்த திருமணம் நடைபெறும் பொழுது ஒவ்வொருவரும் அவர்களுடைய திருமணத்தை ஒரு வேளை நினைத்திருப்பீங்க.
ಈ ಮದುವೆ ನಡೆಯುವಾಗ ಅವರ ಮದುವೆಯನ್ನು ಒಂದು ವೇಳೆ ನೀವು ನೆನೆಸಿರಬಹುದು.
இங்க கொடுத்த அந்த ப்ராமிஸ், அந்த ப்ராமிஸை மறக்காதீங்க.
ನೀವು ಕೊಟ್ಟಂತ ವಾಗ್ದಾನಗಳು, ಆ ವಾಗ್ದಾನಗಳನ್ನು ಮರಿಬೇಡರಿ.
மறக்காம கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படிக்கு பெற்றுக்கொண்ட வார்த்தையை அனுதினமும் வாசித்து அதில் உள்ள ரகசியங்களை அறிந்து கொண்டு கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ಆಶೀರ್ವಾದ ಮಾಡ ಹಾಗೆ ಇಟ್ಟುಕೊಂಡು ಕೊಟ್ಟಂತ ವಾಕ್ಯಗಳು, ಆ ವಾಗ್ದಾನಗಳನ್ನು ತೆಗೆದುಕೊಂಡು ಅದರಲ್ಲಿರುವಂಥ ರಹಸ್ಯಗಳನ್ನು ತಿಳಿದುಕೊಂಡು ದೇವರು ನಿಮ್ಮನ್ನು ಒಬ್ಬೊಬ್ಬರನ್ನು ಆಶೀರ್ವಾದ ಮಾಡುತ್ತಾರೆ.
வாசித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ಅದನ್ನು ಓದಿ ಆಶೀರ್ವಾದವನ್ನು ಹೊಂದಿಕೊಳ್ಳಿರಿ.
கண்களை மூடுவோம். கண்களை மூடி. அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி தகப்பனே, உமக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம்.
ಕಣ್ಣುಗಳನ್ನು ಮುಚ್ಚಿ. ಪರಲೋಕದ ತಂದೆಯೇ, ನಿಮಗೆ ಕೃತಜ್ಞತೆಗಳು ತಂದೆ, ಕೋಟಾನುಕೋಟಿ ಸ್ತೋತ್ರ.
அன்பே பெரிது என்று சொல்லி பார்த்தோம்ப்பா.
ಪ್ರೀತಿಯೇ ದೊಡ್ಡದು ಎಂಬುದಾಗಿ ನೋಡುತ್ತೇವೆ ಸ್ವಾಮಿ.
அப்படியாக இந்த திருமண வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கிற மனோகர் மற்றும் தீபா இருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ಆ ರೀತಿಯಾಗಿ ಮದುವೆಯಲ್ಲಿ ಸೇರಿರುವಂಥ ಮನೋಹರ್ ಮತ್ತು ದೀಪ ಇವರಿಬ್ಬರಿಗಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುತ್ತೇವೆ.
இந்த பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருக்கட்டும்.
ಈ ಮಕ್ಕಳು ಜೀವಿಸಿ ಸುಖವಾಗಿರಲಿ, ಎಲ್ಲದರಲ್ಲೂ ಸುಖವಾಗಿ ಜೀವಿಸಲು ಸಹಾಯ ಮಾಡು.
எல்லா வளங்களும் பெற்று வாழ கிருபை செய்கிறார். எல்லா ஆசீர்வாதமும் பெற்று வாழ கிருபை செய்கிறார்.
ಎಲ್ಲ ಆಶೀರ್ವಾದಗಳನ್ನು ಹೊಂದಿಕೊಳ್ಳಲು ಇವರಿಗೆ ಸುಖ ಕೊಡು.
கர்த்தர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக.
ದೇವರೇ, ಇವರನ್ನು ಆಶೀರ್ವದಿಸು, ಕಾಯ್ದು ಕಾಪಾಡು.
காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் ரத்தத்தினாலே மூடி மறைத்துக் கொள்ளுங்க.
ಯೇಸು ಸ್ವಾಮಿ ನಾಮದಲ್ಲಿ, ಯೇಸುವಿನ ರಕ್ತದಲ್ಲಿ ನೀವು ಯೇಸು ಸ್ವಾಮಿ ನಾಮದಲ್ಲಿ ಕೇಳುತ್ತೇನೆ ತಂದೆ.
இயேசுவின் மூலமே ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.